முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஹைகோர்ட் வழக்கு மேல் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கின் அடிப்படை ஆட்சேபனை தொடர்பான தீர்ப்பை ஜனவரி இருபதாம் தேதி வரை ஒத்திவைப்பதற்கு மேல் நீதிமன்ற நீதிபதி சுனில் ராஜபக்ச இன்று தீர்மானித்தார். சரத் பொன்சேகாவுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்களை ஒத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ராணுவ நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதிவாதிகள் தமது அடிப்படை ஆட்சேபனையில் குறிப்பிட்டுள்ளனர். இதன் பிரகாரம் ராணுவ நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது பதிவு செய்யப்பட்ட சாட்சியங்களின் இருநூற்று பதினான்கு பகுதிகளை கடந்த வழக்கு விசாரணையின் போது பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தனர்.
මෝඩ ඇමති කෙනෙක් කියලා තියෙනවා මම හිරගෙදර සැප විඳිනවා.
நான் சிறைச்சாலையில் சுகபோகம் அனுபவிப்பதாக முட்டாள் அமைச்சர் ஒருவர் கூறியுள்ளார். அவர்கள் உண்ணும் உணவை நான் சிறைச்சாலையில் உண்ணவில்லையாம். அமைச்சரின் வீட்டிலிருந்து எனக்கு உணவு அனுப்பப்படுகிறதோ தெரியாது. அந்த முட்டாள் நபர் சிறைச்சாலையில் பிறந்திருக்கலாம் என நினைக்கிறேன்.